இதுதான் காட்டியாவாத், பிரபலமான பாவ்நகர் இளவரசரின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி. துணை பிரதமரான sardar vallabai patel ஒன்றிணைக்கும் விழாவில் கலந்து கொள்ள வந்து கொண்டிருக்கிறார். அலைக்கடலென மக்கள் சர்தாருக்காக காத்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் நவநகரின் ஜாம் சாஹிப்போடு சேர்ந்து அவர் தர்பார் பவனை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார். நவநகரின் ஆளுநரான ஜாம் சாஹிப் பார்த்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் காட்டியாவாட் நாட்டின் ஐந்து அரசர்களும் இந்திய ஒருங்கிணைத்தலின் பற்றிணைப்பின் உறுதியை எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த நிகழ்வின் போது சர்தார் பட்டேல் மகாத்மா காந்தியடிகளை பற்றி பாராட்டி பேசுகிறார். காந்தியடிகள் தான் அன்பு மற்றும் இணக்கத்தை தான் பின்தொடர்வதற்கு உந்துதலாக இருந்தார் என்று கூறினார். புதிய சௌராஷ்டிராவின் தலைவர்களின் மீது அவருக்கு முழு நம்பிக்கை இருப்பதாகவும் அவர்களின் எதிர்கால முயற்சிகளில் கண்டிப்பாக அவர்கள் வெற்றி கொள்வார்கள் என்றும் கூறினார். இணக்கத்தின் ஒரு உதாரணமாக அவர்கள் உலகத்தினருக்கு திகழ்வார்கள் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சர்தார் வல்லபாய் பட்டேலால் சௌராஷ்டிரா யூனியன் அமைக்கப்பட்டது. சௌராஷ்டிரா, ஹைதராபாத், குவாலியர் போன்ற நாடுகளின் அரசர்கள் மற்றும் இளவரசர்களுடன் விவாதத்தில் ஈடுபடும் காட்சிகள். ஆங்கிலேய அரசின் தந்திரத்தையும் சூழ்ச்சி நயத்தையும் புரிந்து கொண்டு தன்னுடைய கட்டுக்கடங்காத மனதிடத்தையும் அரசியல் இயல்பு திறனையும் பயன்படுத்தி சர்தார் பட்டேல் வெற்றிகரமாக சிறிய, பெரிய மற்றும் எண்ணிக்கையில் அடங்காத அரசர்களால் ஆளப்பட்ட நிலங்களை ஒன்று திரட்டி ஒரு வலிமையான, ஒன்றிணைந்த, முழுமையான இந்திய குடியரசை உருவாக்கினார். இன்று அவருடைய அசாதாரண பங்களிப்புகளுக்காக இந்தியாவின் இரும்பு மனிதருக்கு காணிக்கை செலுத்தும் வகையில் மொத்த தேசமும் ஒன்று கூடுகிறது. அவருடைய குறிக்கோள்களுக்கு புகழுரையாக உயர்ந்து நிற்கும் சிலை இந்தியாவிற்கு ஒரு புத்தம் புதிய அடையாளத்தை தரும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முயற்சி. இந்தியாவின் வேற்றுமையில் ஒற்றுமைக்கு சான்றாக விளங்கப் போகும் ஒரு முன்னுதாரணம் இதுதான் ஒற்றுமையின் சிலை, உலகத்தின் மிக உயரமான சிலை. இதன் மூலமாக உலகத்திற்கு ஒன்றுபடுவோம், உயர்ந்து நிற்போம் என்பது சூளுரைக்கப்படுகிறது. இதற்கு முன் முயற்சிக்கப்படாத ஒரு மிகச்சிறந்த கலைப்படைப்பு இது. வெறும் வணக்க வாழ்த்தாகவோ இன்னொரு கட்டிடக்கலை அல்லது பொறியியல் ஆச்சரியமாகவோ இல்லாமல் அதைவிட சிறப்பான ஒன்றாக இருக்கப் போகிறது. நியூயார்க்கின் சுதந்திர தேவி சிலையை விட இரண்டு மடங்கு உயரமானது. ரியோ டி ஜெனரோவின் மீட்பரான கிறிஸ்துவின் சிலையை விட ஐந்து மடங்கு உயரமானது. உலகின் மிக உயரமான நினைவுச் சின்னமான ஒற்றுமையின் சிலை சர்தார் சரோவர் அணையை விட ஒன்றரை மடங்கு உயரமானது.
ஒரு அறுபது மாடி கட்டிடத்தின் உயரம் கொண்டது. உலகத்தின் மிக உயரமான சிலையின் உயரம் நூற்றி எண்பத்தி இரண்டு மீட்டர்களுக்கு இருக்கும் நேரத்தில் இந்த நினைவுச் சின்னத்தை வைக்கும் இடமும் இதற்கு தகுந்ததாக இருக்க வேண்டும். சர்தார் சரோவரை விட வேறு எந்த இடம் இதற்கு சிறப்பானதாக அமைய முடியும்? ஒற்றுமையின் சிலை சத்புரா மலைத்தொடர்களின் அடியில் அமைக்கப்படும். சாதுபெட்டில் பாயும் நர்மதா நதியின் அணையிலிருந்து மூன்று கிலோமீட்டர்கள் தூரத்தில் நீரின் திசையில் இருக்கும். சர்தாரின் இதயத்தில் இருந்த விஷயங்களை அடிப்படையாக கொண்டு ஆய்வு மையங்கள் இங்கே அமைக்கப்படும். அதாவது விவசாயம், தண்ணீர், சுற்றுச்சூழல், உயரிய தொழில்நுட்பம் மற்றும் பழங்குடியினர் நலன். அதிநவீன ஆய்வு நிறுவனங்களும் பழங்குடியினருக்கான பல்கலைக்கழகங்களும் மொழிபெயர்ப்பு மையங்களும் கொண்ட இந்த இடம் ஒரு அறிவு மையமாக வளரும். ஒற்றுமை சிலை நினைவிடம் ஒரு அழகான சுற்றுலா பயண தளமாகவும் உருவாக்கப்படும். பனிரெண்டு கிலோமீட்டர்கள் நீளமுள்ள செயற்கையான நீர்த்தேக்கத்திற்கு நடுவே படகால் மட்டுமே போகக்கூடிய நானூறு அடி உயரத்தில் இருக்கும் ஒற்றுமை சிலையின் முன்னூற்றி அறுபது டிகிரி ஆப்சர்வேஷன் டெக்கின் மூலமாக சர்தார் சரோவர் அணையையும் அதை சுற்றியுள்ள விந்தியா மற்றும் சத்புரா மலைத்தொடரின் அழகான இயற்கை சுற்றுச்சூழலை காண முடியும். நினைவுச் சின்னம் மற்றும் பார்வையாளர்கள் மையம், கண்காட்சி அரங்கம், ஸ்ரேஷ்ட் பாரத் பவன் கன்வென்ஷன் மற்றும் பயிற்சி மையம், ஆம்பி தியேட்டர், அண்டர் வாட்டர் அக்வேரியம் மற்றும் சவுண்ட் அண்ட் லேசர் ஷோ போன்ற மற்ற ஈர்ப்புகள் சுற்றுலா மற்றும் பொழுதுபோக்கு கட்டமைப்புகளால் உருவாக்கப்படும். ஒற்றுமைதான் நம் பலம், வேற்றுமைதான் நம் அடையாளம். சர்தார் பட்டேல் பிரிந்திருந்த ஒரு நாட்டை ஒன்று திரட்டி அதை ஒரு தனிப்பட்ட ஒன்றிணைந்த நாடாக மாற்றியதைப் போல மொத்த நாடும் ஒன்று சேர்ந்து இந்த மிகப்பெரிய கம்பீரமான கட்டமைப்புக்கு பின்னால் அணிவகுக்கும். ஏனென்றால் இந்த நாட்டின் நூற்றி இருபது கோடி மக்களால் தான் இந்த மிகப்பெரிய கனவை நினைவாக்க முடியும். மண்ணின் மைந்தனான சர்தார் பட்டேலுக்கு மரியாதை செலுத்த ஒன்று கூட போகிறவர்கள் இந்நாட்டில் உள்ள விவசாய சமூகத்தினர்தான். இந்தியாவில் உள்ள ஏழு லட்சம் கிராமங்களில் வாழும் விவசாயிகள் இரும்பாலான ஒரு விவசாய கருவியை நன்கொடையாக தருவார்கள். இது உருக்கப்பட்டு நினைவுச் சின்னத்தின் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படும். இந்த திட்டப்பணியை கவனித்துக் கொள்ளப் போவது சர்தார் சரோவர் நர்மதா நிகாம் லிமிடெட், அதாவது எஸ் எஸ் என் என் எல். இவர்கள்தான் உலகின் மூன்றாவது பெரிய புவியீர்ப்பு அணையை உருவாக்கியவர்கள். இத்திட்டப்பணியின் மீது முழு கவனமும் தரப்படுவதை உறுதி செய்ய எஸ் எஸ் என் என் எல் ஒரு பர்பஸ் ஸ்பெசிபிக் சொசைட்டியை உருவாக்கியுள்ளது. அதுதான் sardar vallabai patel ராஷ்டிரிய ஏக்தா ட்ரஸ்ட். இது மதிப்பிற்குரிய முதலமைச்சரான நரேந்திர மோடியால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த அளவிற்கு ஒரு திட்டப்பணியை மேற்பார்வையிட்டு செயல்படுத்த உதவுவதற்காக Turner Project Management India Limited இதில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த கன்சல்டன்ட் கம்பெனி தான் துபாயில் உள்ள உலகின் மிக உயரமான கட்டிடமான புர்ஜ் கலீஃபாவை மேற்பார்வையிட்டது. இவர்கள்தான் சர்வதேச ஏலம் என்கின்ற செயல்முறையின் மூலமாக ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்டாக ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இது முடிவடைந்ததும் இந்த திட்டப்பணி உலகத்திற்கு இந்தியாவின் மேல் உள்ள அடையாளத்தை மாற்றும். ஏனென்றால் இந்த திட்டப்பணி சாதாரண ஒரு சுற்றுலா தளம் இல்லை, ஆனால் உந்துதலுக்கான ஒரு ஆதாரம். ஒரு சாதாரணமான நினைவுச் சின்னம் இல்லை, ஆனால் ஒரு பெருமை வாய்ந்த கனவு. இந்தியாவின் இறந்த காலத்தை எதிர்காலத்தோடு இணைக்கும் ஒரு வரலாற்று சிறப்பு கொண்ட தளம். நாட்டின் நூற்றி இருபது கோடி மக்கள் தாங்கள் சர்தார் பட்டேலின் மீது வைத்திருக்கும் அன்பிற்கு ஒரு மிகப்பெரிய காணிக்கை. ஒற்றுமையின் சிலை, உலகின் உயரமான சிலை. ஒன்றுபடுவோம், உயர்ந்து நிற்போம்.